விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் நீங்கள் விற்பனை வந்துருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா விஎஸ்டி பவர் டில்லர்னு விற்பனை வந்துருங்க அதை பற்றி தான் டிடெலாம் பார்க்க போகிறோம் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தி எக்ரிடெக் யூடியூப் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஆப்ஷனை செட் பண்ணிடுறீங்கன்னா அந்த ஒரு விவசாய சம்பந்தமாக பார்த்து விடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் உங்களுக்கு தேவையான டேட்டா இம்ப்ளிமெண்ட்ஸ் குறைந்த விலையில் நேரடியாக இடமாறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த வண்டியோட மாடலாக பேருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடலுங்க பதிமூணு ஹெச்பி வருங்க விஎஸ்டி சக்தி ஒன் தேர்ட்டி டீசல் இன்ஜின் வண்டிங்க வண்டி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஜி வில் டூல்ஸ் பாக்ஸு கேஜி வில் லிவர் ஸ்டாண்டு இது எல்லாமே கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர் பேஜில் என்னுடைய கான்டெக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் என்ன நேரடியை தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம் இந்த வண்டி எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் பூவரசன் குப்பத்தில் தான் இந்த வண்டி விற்பனைக்கு இருக்கு இந்த வண்டியோட விலை மற்றும் இதர டீடெயிலுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீடெயில் கேட்டுக்கோங்க விஎஸ்டி சக்தி ஒன் தேர்ட்டி டீசல் இன்ஜின் தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் அவர் கால் பண்ணிவிட்டு நேராக போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி வெளியே பேசி வாங்கிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சினமாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க விஎஸ்டி சக்தி பவர் டீலர் தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும் உங்கள்கிட்டையும் ஏதாவது பவர் டில்லர் பவர் வீடர் டிப்பர் டேட்டர் ஜேசிபி மினி டேட்டர் ரொட்டோவேட்டர் பேலர் ஏர் ஹோஸ்டர் போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் விற்பனை இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இல்லைன்னா இந்த சேனலோட போர்பேஜில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் இருக்குது ஃபோட்டோ மற்றும் டீடெயிலில் சென்ட் பண்ணுங்கள் உங்களோடதையும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம் நன்றி நண்பர்களே